நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பால் குடிக்காலங்களில் ஹலீமா பல அதிசய நிகழ்வுகளை கண்டார். குழந்தையை தனது மடியில் வைத்தவுடன் அவரது மார்புகளில் அளவுக்கதிகமாக பால் சுரக்க கண்டார்கள். அக்குழந்தையோடு அவரது சொந்த மகனும் வயிறு நிரம்ப பால் அருந்தினார்கள். அவர்களது கிழ ஒட்டகையின் மடி அதிசயமாக பாலால் நிரம்பியிருந்தது. அதை கறந்து ஹலீமாவும் அவரது கணவரும் பசிதீர குடித்தார்கள். குழந்தையை பெற்று ஊர் திரும்பும் போது பயணத்தில் அவர்களது பெண் கழுதை அவர்களோடு வந்திருந்த மற்ற செவிலித்தாய்களின் குழுவினர் அனைவரின் கழுதைகளையும் முந்திக் கொண்டு சென்றது. அப்பெண்கள் ஹலீமாவை நோக்கி, ஹலீமாவே, உனக்கு என்ன நேர்ந்தது? எங்களுடன் மெதுவாகச் செல். நீ வரும்போது வாகனித்து வந்த கழுதைதானா இது? என்றவாறு வியந்தனர். ஊர் திரும்பிய பின் வறண்ட பூமியில் மேய்ச்சலுக்கு செல்லும் ஹலீமாவின் ஆடுகள் மாலையில் வீடு திரும்பும்போது கொழுத்து மடி சுரந்து திரும்பின. அதை கறந்து அருந்தினார்கள் ஹலீமாவின் குடும்பத்தார். ஆனால் சுற்றத்தாரின் ஆடுகளின் மடிகள் வறண்டிருந்தன. இவ்வாறு அக்குழந்தைக்கு பால்குடி மரக்கடிக்கும் வரையிலான 2 வருடங்கள் வரை இறைவனிடமிருந்து பல நன்மைகளையும் வளங்களையும் அனுபவித்துக் கொண்டிருந்தனர் அக்குடும்பத்தார். 2 வயதில் ஏனைய குழந்தைகளை விட மிக உறுதியாகவும் வலிமையாகவும் அக்குழந்தை வளர்ந்திருந்தது. அவர்களிடமிருந்து ஏராளமாக நன்மைகளை அனுபவித்துக் கொண்டிருந்ததால் அவர்களை தங்களுடன் தங்க வைத்துக் கொள்ள மிகுந்த ஆவல் கொண்டனர் ஹலீமா ஹாரிஸ் தம்பதியர். எனினும் தவணை முடிந்துவிட்டமையால் அவரது தாயாரிடம் அழைத்துச் சென்று, இந்த அருமை குழந்தை இன்னும் திடகாத்திரமாக வளரும் வரை என்னிடமே விட்டுவிடுங்கள். மக்காவில் ஏதேனும் நோய் அவரை பீடித்து விடுமென நான் அஞ்சுகிறேன் என்று ஹலீமா கூறி தொடர்ச்சியாக வற்புறுத்த குழந்தையை திரும்பவும் அவர்களிடமே அன்னை ஆமினா அவர்கள் ஒப்படைத்துவிட்டார்கள்.